இப்போ நம்ம பாலை கொதிக்க வச்சுக்கலாம். அடுத்தது கேரட்டை சீவிக்கலாம். கேரட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக சீவனா நம்மளுக்கு நல்லா சீக்கிரம் ரெடி ஆகலாம். இந்த மாதிரி சீவனா தான் சீக்கிரம் கேரட்டை வந்து பாயில் ஆகும். ஒரு கேரட் முடிஞ்சிட்டு இப்போ அடுத்தது ரெண்டாவது கேரட்டு. இப்போ அதே மாதிரி தான் சக்கு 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 சக்கு. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து 2 கேரட்டையும் சீவி முடிச்சாச்சு. ஒன்று ஃபஸ்ட்டு முடித்தோம், இப்போ செகண்டு முடிச்சிட்டோம். சீவும் போது கை பார்த்து வச்சுக்கணும். இதில் நிறையா வாட்டி கை வந்து டேமேஜ் ஆகிடும். கட்டிங் பண்ணாமல் பார்த்து வச்சுக்கணும். இப்போ கேரட்லாம் சீவிட்டு இந்தமாரி இதில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக பொடி பொடியாக அப்படியே இதுவுமே ஸ்பாஞ்ச் ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக பூ பூவாக வந்துக்குது பாருங்கள் கேரட்டு, தெரியுதா பார்த்தா? அந்தமாரி அழகாக பக்குவமாக சீவி வைக்கணும். சீவி வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கட் பண்ணுறத விட இந்தமாரி இப்போ சீவினா நல்லாயிருக்கும். கட் பண்ணுறத விட இந்தமாரி சீவி வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு அல்வா செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி அழகாக பூ பூவாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்தமாரி தான் சீவி வச்சுக்கணும். கேரட் சீவத்துக்கு முன்னாடி நம்ம பால் போட்டோம், அது இன்னும் அழகாக கொச்சிட்டு இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். சரி, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்தது ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம்.
நெய் ஊற்றிட்டோம். அது நெருப்பு எவ்வளோ அழகாக எரியுது பாருங்களா. ப்ளூ கலரு, ஆரஞ்சு கலரு, அந்த மாதிரி சூப்பராக இருக்குல்ல. நம்மளுக்கு இது முக்கியம் இல்லை. வாங்க நம்ம அடுத்தது என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். நெய் நல்லா கொச்சி வந்துட்டு இப்போ நம்ம முந்திரி பயிர் இருக்குல்ல, முந்திரி பயிர் இது தெரியுதா, இதை போட்டு நெய்யில் பொரிச்சிக்குவோம். பார்த்தீங்களா, கோல்டு கலரில் வந்துட்டு. இப்போ வந்து அடுப்பை ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு இதை திருப்பி அதே பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாம். அதே பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதே பிளேட்லேயே எடுத்து வச்சுட்டு இதை தூக்கி ஓரம் வச்சுருவோம். இப்போ அதுலேயே முந்திரி பொரிச்சதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் நெய் இருக்கும். அதில் அந்த நெய் கூட அந்த கேரட்டை அப்போ போடுவோம். கேரட்டை ஃபுல்லாக போட்டு வதக்கணும். தண்ணிலாம் எதுவும் ஊற்றிட வேணாம், இப்படியே போட்டு வதக்கணும். நம்ம ஃப்ளேமை வந்து இதுக்கெலாம் வந்து லோ ஃப்ளேம் மட்டும்தான் வைக்கணும், ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. நல்லா வதங்கிட்டு இருக்குது. லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வதக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். லோ ஃப்ளேமில் வதக்கும் போது இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு பிடிச்சி அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். பச்சை ஸ்மெல்லு போகணும் நல்லா. அப்போ தான் இந்த கேரட் அல்வா செமையாக வரும். பச்சை ஸ்மெல்லு நல்லா போயிட்டு இந்த டைமில் தான் என்ன பண்ணோம், பால் ஊற்றணும். தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், பாலை ஆல்ரெடி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். அந்த பாலை தான் இதில் ஆட் பண்ணணும். இப்போ பால் ஊற்றுறோம் பாருங்க, அந்த கொதிக்க வச்ச பாலை அப்படியே ஊற்றுறோம். அதே லோ ஃப்ளேமில் இது நல்லா சுண்டுற அளவுக்கு பாயில் பண்ணணும். பால் ஊற்றினோடனே அந்த கேரட்டும் வெள்ளை கலர் பாலும் சேர்ந்தோடனே என்ன கலர் வந்தது பார்த்தீங்களா, அப்படியே ஆரஞ்சு கலரில் வருது. நல்லா செம்மையாக இருக்குது கலர் பார்க்கறதுக்கு. சிம்மிலே வச்சு பாயில் பண்ணணும். பால் வந்து கெட்டியாக ஆகும், அது வரைக்கும் பாயில் பண்ணணும். இது கொஞ்ச நேரம் பாயில் ஆகட்டும்.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சதுன்னா இப்போ தான் வந்து பால் ஊற்றினோடனே ஃபஸ்ட் டைமு பொங்குது லைட்டாக. அப்படியே பொங்கட்டும். அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக கலர் இருக்குது பாருங்களேன். ஒரு சைடு ஆரஞ்சு, ஒரு சைடு ஒயிட்டு, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. அதில் பிளாக் கலரில் இருக்குல்ல, நான் வேறு என்னமோ ஏதோன்னு பார்த்தேன். அது நம்ம முந்திரி ஃப்ரை பண்ணோம்ல, அதோட பீஸ் தான் அது. நல்லா கொச்சி வருது பாருங்கள். இப்படியே கொதிக்கிட்டோம். நம்ம ஹை ஃப்ளேம் ஏற்றவே கூடாது. அப்படியே கொதி கொதிக்க அடிக்கடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணி மட்டும் விட்டுறக்கூடாது. நல்லா இப்படியே கொதிச்சாதான் அந்த கேரட்டில் இருக்க ஜூஸு ப்ளஸ் மில்கோட கன்சிஸ்டன்சி இது ரெண்டும் மிக்ஸ் ஆனோடனே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நல்லா கொதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கேரட் என்ன பண்ணணும்னா அப்படியே அந்த பாலு கூடயே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அல்வா டேஸ்ட்டு செம்மையாக வரும். எந்த அளவுக்கு நல்லா மேட்ச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் நல்லா வரும். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம வந்து உப்பு போட வேணாம். ஏன்னா பாலுலேயே கொஞ்சம் சால்ட்டு இருக்கும்ல ஆட்டோமேட்டிக்காக. அந்த சால்ட்டு ப்ளஸ் நம்ம இது நல்லா ட்ரை ஆனோடனே சுகர் ஆட் பண்ணுவோம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா டேஸ்ட் வரும். நம்ம சால்ட்டு ஆட் பண்ணுறதே ஸ்வீட்டு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த தொண்டெல்லாம் கொஞ்சம் கரகரன்னு ஓவர் ஸ்வீட்டில் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் சால்ட்டை ஆட் பண்ணுவோம். ஆனால் இந்த ஸ்வீட் நம்ம மில்க் வச்சு பண்ணுறதுனால சால்ட்டை ஆட் பண்ண வேணாம். நல்லா சுண்டி வருது பாலும் கேரட்டும் சேர்ந்து. ஆனால் இன்னும் கொஞ்சம் பால் இருக்குது தெரியுதா? அது இன்னும் ட்ரை ஆகட்டும். ஏன்னா நம்ம இப்போயே சர்க்கரை போடுவோம். சர்க்கரை போட்டால் இன்னும் கொஞ்சம் லிக்யூட் ஆகும். அதனால் இன்னும் பால் கொஞ்சம் நல்லா போய் ட்ரை ஆகட்டும். இந்த இது கூட இருக்க வர ஸ்மெல்லு எப்படி தான் இருக்கும்? அந்த கேரட்டும் பாலும் சேர்ந்த ஸ்மெல்லு, இந்த ஹார்லிக்ஸ் குடிப்போம்ல அந்த பவுட்ரு, அந்த ஸ்மெல்லு மாரி இருக்குது. எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா இல்லை எனக்கு தெரில, ஆனால் அப்படி தான் இருக்குது. ஹார்லிக்ஸ் ஸ்மெல் மாரி தான் இருக்குது. எம்ம நேரம் தான் சுண்டுன்னு தெரில, ஆனால் சுண்டினே தான் இருக்குது. ஆனால் பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக நல்லாவே சுண்டிக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது லிக்யூடு, அந்த மில்க்கு லிக்யூடு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதை கொஞ்சம் இன்னும் லேட்டாகும் தான் போல இருக்குது. அவசரப்படவே வேணாம். நல்லாவே சுண்டித்து, அதாவது அடி பிடிக்கிற ஸ்டேஜ் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் தான் வந்து விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்கிற ஸ்டேஜ்.
தெரியுதா? ஃபஸ்ட்டு நம்ம 1/2 லிட்ரு பால் ஊற்றினோம். இப்போ அது எவ்வளோ ட்ரை ஆகி வந்துக்குது பாருங்கள். 1/2 லிட்ரு பாலில் ஃபுல்லாகவே சுண்டித்து தெரியுதா? பாலே காணோம். அப்படியே கொஞ்சம் நல்லா பண்ணிவிட்டு சர்க்கரை போடணும். தெரியுதா? பாலே காணோம் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயே சுண்ட வச்சுக்கிறோம். நல்லா சுண்டி வந்துட்டு இப்போ சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை இவ்வளோ ஆட் பண்ணால் அவ்வளோ ஆட் பண்ணலாம் தெரில எனக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். 2 கேரட்டு, அதனால் சர்க்கரை வந்து தெரியுதா? சர்க்கரை வந்து இந்த கரண்டியால் ஒன்று போடுறேன், திருப்பி ஒன்று ஒன்று போடுறேன், திருப்பி ஒன்று ஒன்று போடுறேன். இப்போதைக்கு 3 போட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா திருப்பி போட்டுக்கலாம். அதிகமாகிட்டுனா அவ்வளோதான். நானே தான் சாப்பிட்ணும், நானே தான் ஷேர் பண்ணி வாங்கணும். இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் அசிங்கமாகிடும். இப்போ இந்த சர்க்கரை போட்டோம்ல, அது இன்னும் கொஞ்சம் லிக்விடாக ஆகும் ஹீட்டில். அதனால தான் நான் வந்து பாலை இன்னும் ட்ரையாக சுண்ட சொன்னேன். பார்த்தீங்களா? இப்போ திருப்பி தலை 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 தலைன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா சர்க்கரை போட்டோன்னே. இப்போ 4.5 ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கிறோம். நான் சர்க்கரையை எடுத்து வச்சிட்றேன். நான் சர்க்கரையை எடுத்து வச்சுட்டு வரேன். எல்லாம் எங்கள் வீட்டில் சர்க்கரையை காணோன்ட்டு செம்ம திட்டு விழும். இதுக்கே திட்டு விழும் கேரட்டை காணோன்ட்டு. பார்த்துக்கலாம். டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு கொடுத்து அல்வா செஞ்சோன்னே அசிங்கமாக திட்டுவாங்க. வேலைக்கு போகல, வேலை செஞ்ச வேலையை விட்டுட்ட, இப்போ வந்து என்னென்னமோ தினமோ பண்ணுகிறேன்னு திட்டுவாங்க. வேறு என்ன பண்ணுது, வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த மாரி ஏதாவது பண்ண வேண்டாம். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷனு. இப்போ இடித்து வச்ச ஏலக்காய், இப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் மேலே தூவிட்டுக்கலாம். ஏலக்காய் கரெக்டாக இறக்குற டைமில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே மேலே ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த உள்ளே இருக்க அந்த சீடு இல்லை, அது விழுந்தாலே போதும். மீதி ஸ்மெல்லாம் போதும். ஏன்னா வாயில் மாட்டும். இது வேறு தொல்லை கொடுக்கும் வாயில் மாட்டும் போது டென்ஷன் ஆகும்.
போதும் தான் நினைக்கிறேன். சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், போடு. நம்ம ஆல்ரெடி நெய்யில் வந்து முந்திரி பயிர் வறுத்து வச்சுருந்தான். நம்ம திராட்சையும் சேர்க்கணும், ஆனால் நான் ஏன் சேர்க்கலன்னா அது ஸ்வீட் சாப்பிடும்போது அதுவும் ஒரு ஸ்வீட் வாயில் மாட்டும்போது டென்ஷனாக ஆகும். அதனால் ஸ்வீட் சேர்க்கலை, முந்திரி பயிர் மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். சேர்த்த உடனே இறக்கிட வேண்டியதான். ஒரு கிண்டு கிண்டு, லெஃப்ட்டு ஒரு கிண்டு, ரைட்டு ஒரு கிண்டு, அப்படியே இறக்கிட வேண்டியதான். எப்படி செம்மையாக இருக்குது. எனக்கே அதிசயமாக இருக்குது, கண்ணு வந்துடும் போல எனக்கே என் மேலே அந்த அளவுக்கு இருக்குது டேஸ்ட்டு. சத்தியமாக சொல்கிறேன், உண்மையெல்லாம் இல்லை. சீச்சி உண்மையாக தான் சொல்கிறேன், சத்தியமாக பொய்யெல்லாம் இல்லை. ஓகே, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி செம்மையாக வந்துது கேரட் ஹல்வா. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நினச்ச மாதிரி நினச்சதை விட டபுளாக ட்ரிபிளாக வந்துது, அவ்வளோ டேஸ்ட்டு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஹல்வாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதான். இந்த 1 2 கரண்டி தான் வந்தது. இதில் எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, என் தம்பி வேறு வருவான். அவன் என்ன நான் சொல்ல போகிறான்னு தெரியல, பார்த்துப்போம். அவ்வளோதான், வச்சிடாச்சு. இது ஸ்வீட்டில் செஞ்சோம்ல, அதனால் கொஞ்சம் இதை இந்தமாரி ஆத்தன் பண்ணனா சீக்கிரம் கொஞ்சம் ஆறிடும். ஏன்னா இப்படி செய்யும்போது என்ன பண்ணோம், அந்த சுகரு பேர்னா சர்க்கரை வேறு ஆட் பண்ணோமா, அது சர்க்கரை பாவெல்லாம் வந்து நல்லா கெட்டியாகும். அல்வா கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு. Okay, ready. Carrot halwa பார்த்தீங்களா? நான் நினச்சதை விட செம்மையாக வந்துச்சு. நான் ஏன் நினச்சதை விட செம்மையாக வந்துச்சுன்னா, ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் நான் கேரட் ஹல்வா. எப்படி என்னெல்லாம் தெரியாது, சும்மா கேசரி எப்படி செய்யணும் அதுமாதிரி செஞ்சால் தரமாக தான் வந்துக்குது. எப்பயுமே இந்த ஸ்வீட் செஞ்சு அந்த யானை அடியில் இருக்கும்ல, ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அதுதான் ஹைலைட்டு, செம்மையாக இருக்கும். இப்போ நான் அதை தான் சுரண்டி சாப்பிட போகிறேன். சரி, அடுத்த வீடியோ என்ன காரமோ என்ன ஸ்வீட்டோ அன்றைக்கி நிலமை எப்படி இருக்குதோ அதுமாதிரி நான் போடுறேன். சரி, நல்லா இருந்தால் ஓகேவான்னு சொல்லுங்கள், இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன், நான் ஒன்றும் ஷெஃபுலாம் இல்லை. Okay, bye.